அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா ஆ அம்மா ஆ ஆடு ஆடு ஆடு

ஏ, எரும்பு ஏ ரூ இம்பு எறும்பு ஏ ஏனி ஏனி ஐ ஐந்து ஐ இந்து ஐந்து ஓ ஒட்டகம் ஏ த இம் ஒகம் ஓடம் ஓ தம் ஓடம் ஔடதம் ஔ ட இம் ஊடதம் அக் எகு ஏ இக் கு வா இல் எஃகுவால் நன்றி குழந்தைகளே